Welcome friends, நம்ம சேனலில் இன்றைக்கி அட்டகாசமான மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு நல்லா காஞ்சதும் அதில் வந்து கொஞ்சம் எக்ஸஸ் ஆயில் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்து கடுகு போட்டு பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கலந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டை வந்து அதை தோலை உரித்து நல்லா கட் பண்ணி அதை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டால் தான் அந்த பச்சை வாசனைலாம் வந்து போயிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா வந்து மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் இதோட ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கணும். கொஞ்சம் வேகமாக வச்சோம் அப்படின்னாக்கா வந்து மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயிலே வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணும் போது அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடும். அடுத்து வந்து தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக இதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து நம்ம கொஞ்சம் புளியும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக கொதி வந்ததும் நம்ம இதோட வந்து புளி கரைசல் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வந்து ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். எந்த அளவுக்கு வந்து நல்லா கொதித்து சுண்டி வருதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நான் கன்சிஸ்டன்சி எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும் குழம்பு. கொதித்து நல்லா சுண்டி வர ஸ்டேஜில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நம்ம மீனை வந்து இதோட போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நம்ம வந்து கொதி வர வச்சுக்கலாம். ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. ஒரு சிம்மில் வச்சுட்டு மீன் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும். ஸோ இப்போ வந்து நான் எல்லா மீனும் இதோட ஆட் பண்ணி லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நான் வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுக்கிறேன்.
பார்க்கவே ரொம்ப எம்மியாக இருக்குது குழம்பு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. சாதத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் பழைய சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி ஆட் பண்ணி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ கலந்து விட்டுக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ இப்போ வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு வரால் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, bye from Jayanthi's recipe channel.